Last 2 minutes.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். பான்சகஸ் பப்ளிக் ஸ்கூல் பள்ளியை நான் படிக்கிறேன். முதல் முதலாக கற்றுக் கொடுத்த ஆசிரியர் ஸ்ரீநாத் சார், கார்த்திக் சார் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்காத மண்ணில் போட்டால் மண்ணுக்கு உரமாகிறது. மக்காததை மண்ணில் போட்டால் மலடாகிறது.
பேர் ரம்யா, நான் ராஜ்வீரோட மம்மி. அந்த scating கிளாஸ் வந்து ராஜ்வீர் 2 இயர்ஸா போயிட்டு இருக்காங்க. இந்த scating கிளாஸ்ல நாங்க வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சார் தான் வந்து எங்கள்கிட்ட சொன்னாங்க. 2 இயர்ஸா ப்ராக்டிஸ் பண்றாங்க, இன்னும் நல்லா அவங்கள டெவலப் பண்ணா கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீநாத் சார் தான் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்லணும்னா ஸ்ரீநாத் சாருக்கு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் கார்த்திக்கு thanks சொல்லணும். அதுக்கு அடுத்து பான்சகஸ் பப்ளிக் ஸ்கூலுக்கு ரொம்ப thanks சொல்லணும். மே மந்த் லீவ்ல இருந்து பசங்களும் சரி சாரும் சரி லீவ் கூட போடாம போகாம ஃபுல்லா கண்டினியூ பண்ணிட்டே இருந்தாங்க ப்ராக்டிஸ. நிறைய என் பையனா ஸ்டார்டிங்ல பார்த்தா நிறைய silampam புதுசு அப்படிங்கறதுனால பண்ண கூட தெரியாம இருந்தான். சார் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுவாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை மேம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எதா இருந்தாலும் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த நம்பிக்கையில தான் நாங்க ஃபுல் எஃபோர்ட்டுமே போட ஆரம்பிச்சோம். எங்களை விட சார் தான் நிறைய ஃபுல் எஃபோர்ட் போட ஆரம்பிச்சாங்க. அடுத்து என் பையன், நான் என்ன சொன்னாலும் கேட்கறதுல இவனும் ஒருத்தன். நான் வந்து இது பண்ணணும், நான் பண்ணேன் அப்படின்னு சொன்னா சரிம்மா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சான். காலையில எல்லா பிள்ளைங்களும் கூட சீக்கிரமா எந்திரிக்கணும் அப்படின்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான் 5 மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அவன் எந்திரிச்சிருவான் கரெக்டா. எல்லாமே இந்த டயத்துக்கு போகணும், என்னை விட அவன் தான் ரொம்ப ஆர்வமா நான் கரெக்டா அந்த டயத்துக்கு போகணும், சார் திட்டுவாங்க, கரெக்டா டயத்துக்கு போனாதான் நான் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு என்னையும் அதிகமா பூஸ்ட் பண்ணி அவனையும் பூஸ்ட் பண்ணிட்டான் நிறையா. 1 மணி நேரம் ரெக்கார்ட் அப்படிங்கிறது அவனுக்கு சாதனையோ இல்லையோ, எனக்கு அது ஒரு மிகப்பெரிய சாதனை. நான் scating சேர்க்கும் போதே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எனக்கு இருந்தது. scating வேண்டாம், ஃபுட்பால்ல சேர்த்து விடு அப்படின்னு சொல்லி என்னோட ரிலேஷன் சைட்ல இருந்து நிறைய ஸ்ட்ரகிள் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறம் இல்ல இது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு, சேர்ந்துக்கிட்டோம் அவன் நிறைய சேர்ந்துட்டா பண்ணுவான், அவனால முடியும் அப்படின்னு நினைச்சு, இல்ல கண்டிப்பா எனக்கு அவன் பண்ணி முடிக்கும் போது, நேத்து கூட ஸ்லிப் ஆகி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தம்பி கீழே விழுந்துட்டான். விழுந்தோடனே எனக்கு ரொம்ப இதா இருந்தது. சார் தான் ரொம்ப, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மேம், நாளைக்கு பண்ணிடுவான், நீங்க ஏன் பயப்படுறீங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு பண்ணி முடிச்சோன்னா அவனை விட எனக்கு தான் ஏதோ நானே ஒரு சாதனை பண்ண மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.